தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க போதையில்லா தமிழகத்தை உருவாக்க தவறிய திமுக அரசை கண்டித்து krishnagiri மாவட்ட தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போதையில்லா தமிழகத்தை உருவாக்க தவறிய ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை கண்டித்து krishnagiri மாவட்ட தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலை எதிரே நடைபெற்றது. krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ். எம். முருகேசன், மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் ஆர். என். ராமலிங்கம், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் எம். முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கழக உயர்மட்ட குழு உறுப்பினர் பி. கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், krishnagiri மாவட்டத்தில் கஞ்சா புழக்கம் அதிகமாகி இருப்பதாகவும் மாவட்டம் முழுவதும் இதுபோன்ற நிலை தொடரும், ஆனால் கூடிய விரைவில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்த 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை தொடர்ந்து அதை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து ஏராளமான தேமுதிகவினர் கையில் பதாதைகளை ஏந்தியவாறு கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் KR Chinraj, மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர், மாவட்ட துணைச் செயலாளர் எல். முருகன் வேடியப்பன், மாவட்ட துணை செயலாளர் சதீஷ், சிவகாமி பாலசுப்ரமணி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் லக்ஷ்மணன், ஐயப்பன், பொதுக்குழு உறுப்பினர் செந்தில்குமார், KP Ranjithkumar, Kader, Velu, கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, பர்கூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் KV Govindaraj, Mathur மேற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன், மத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், ஊத்தங்கரை மேற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ்வரன், ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேலு, போச்சம்பள்ளி அப்பாப்பிள்ளை உள்ளிட்ட ஏராளமான நகர ஒன்றிய கழக நிர்வாகிகளும் பேரூராட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு பெண்கள் தாலியை. இனி யாவது விழித்துக் கொள்ளுங்கள் தமிழக மக்களே, தமிழக மக்களே, இனி யாவது விழித்துக் கொள்ளுங்கள். பாடம் புகட்டு, பாடம் புகட்டு, பாடம் புகட்டு, பாடம் புகட்டு. மக்கள் லஞ்சம் கற்பழிப்பு, பட்ட பகலில் வழிப்பறி கொள்ளை, ஆள் கடத்தலும் ஆணவ கொலைகளும் அன்றாடம் நடக்குது tamilnadu டிலே. ஆள் கடத்தலும் ஆவண
ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். சொல்லுங்கள் ஸ்டாலின் முதல்வரே, எங்கள் அணியார் கேட்கிறார், கேப்டன் வடிவில் கேட்கிறார், பதில் சொல்லுங்கள் முதல்வரே. உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம், குடியை கெடுக்குது டாஸ்மார்க், உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம். கள்ளக்குறிச்சி வீதிகளில் பெருகுது பெருகுது கள்ளச்சாராயம். குடித்தோர் எல்லாம் கருப்பு கொடி பிடித்து குடும்பத்தோடு நீல கண்ணீர் வடித்தீரே. இளம் விதவைகள் அதிகமாகிவிட்டனர் தமிழகத்திலே என்று அன்று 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 சொன்னீரே. உங்கள் ஆட்சியில் இளம் விதவைகளுக்கு பதில் என்ன சொல்வீரோ? ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். எத்தனை கிராமங்களிலோ இன்னும் எத்தனை சாவுகளோ, எத்தனை சாவுகள் வந்தால் என்ன, எத்தனை கிராமங்கள் அழித்தால் என்ன, எத்தனை குடிகள் கெட்டால் என்ன, எத்தனை உயிர்கள் போனால் என்ன? பாட்டிலுக்கும் கமிஷன் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். நாளைய தமிழக விடிவெள்ளியே தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
நிறைய கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, இந்த கள்ளச்சாராயம் இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை. அதுவும் பாருங்க, கருணாபுரத்தில், கள்ளக்குறிச்சியில ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிரிலேயே பின்னாடியே அந்த கள்ளச்சாராயத்தை வித்து இருக்காங்க. ஏன் இதெல்லாம் போலீஸுக்கு தெரியாதா? அங்க இருக்க எம்எல்ஏக்கு தெரியாதா? இல்ல அந்த கலெக்டர் ஒரு மனு கொடுக்குறாரு. கலெக்டர் என்ன அது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் 4 பேர் செத்தவனையும் அவங்க கள்ளச்சாராயத்தெல்லாம் சாவல. ஒரு கலெக்டர், ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்றாரு, அவங்க கள்ளச்சாராயத்தில் அவங்க வேற வேற வியாதி மூலியமா தான் இறந்துட்டாங்கன்னு. இது பெரிய அதிகப்படியான உயிரிழப்பு தொடர்ந்து நடைபெறுவதால அவங்களால வேற வழி இல்லை. இது மட்டும் இல்லாத ஒரு எம்ஜிஆர் கூட இருந்த இன்னாள் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்றாரு, யாருமே குடிக்கிறவங்களை வந்து குடிகாரன்னு சொல்லாதீங்க, காலையில குடிக்கிறவங்க வந்து குடிகாரன்னு சொல்லாதீங்கன்றாரு. இவெல்லாம் மானங்கட்ட ஒரு மந்திரி. இவங்கெல்லாம் எம்ஜிஆர் கூட எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த திமுக கலாச்சாரம் விற்கிறதுல அது எப்பவுமே தொடர்ந்தது. ஆனா ஒரு அமைச்சர் பொதுமக்களுடைய ஓட்டெல்லாம் வாங்கி நல்லபடியாக மந்திரி ஆகியிருக்காரு. அவர் சொல்றாரு, எனக்கு கோவம் வரும், காலையில குடிக்கிறவங்களை வந்து குடிகாரன்னு சொல்லாதீங்க, அப்போ உங்க கூட இருக்கவங்களாம் குடிச்சிட்டு தான் இருக்காங்களா, உங்களுக்கு மட்டும் எதுவும் ஆக மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாத போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குறேன்னு ஒரு பக்கம் அவங்க தங்கச்சி சொல்லிச்சு. இளவிதவைகள் சாவு எங்க தூத்துக்குடியில பேசுது, சட்டமன்ற எலெக்ஷன் கூட 7 அதிமுக ஆட்சியில சொல்றாங்க, போதை இளம் விதவைகள் அதிகமாக tamilnadu டில் தான் இருக்காங்க. அந்த சாராய ஆலைய, ஒயின் ஷாப் ஆலையெல்லாம் உருவாக்குனது அதிகம் பேர் வச்சுன்னுக்கிறது உங்க கட்சியில இருக்கிறதா. முடிஞ்சா அதை மூடி இருக்கலாம்ல. நீங்க தெருவுக்கு தெருவுக்கு போய் பேசுறீங்க. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, tamilnadu டில் அவங்க அத்தகாரி சொல்றாங்க இந்த மாதிரி விதவைகள். ஏன் இன்னைக்கு எத்தனை விதைகள்? ஒரே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், இந்த 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா அந்த குடும்பத்துக்கு போதுமா?
இறந்தவங்க குடும்பங்களை பார்த்து உங்களை ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன். இந்த 10 லட்சத்தை வாங்கி உங்களால எவ்வளவு நாளைக்கு சாப்பிட முடியும்? அந்த குழந்தைங்களுக்கு வந்து அப்பா இல்லை, அப்பா இல்லை. அந்த 10 லட்சம் எவ்வளவு காலம் தான் வரும்? எதுக்கு இவங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததுக்கு வெறி சாராயம் குடிச்சு சாவுறதா ஒரு வேலையா? ஒரு தமிழக அரசு நினைச்சிருந்தால் சிட்டி போற நேரத்துல அங்க மதுவும் சரி, கள்ளச்சாராயமும் சரி, அந்த அறவே ஒழிப்பான். உதாரணத்துக்கு இந்த புகையில ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு ஒரு பக்கம் பேசினுக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நல்லா சேல்ஸ் ஆகின்னு வருது. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் ஒழிக்கணும் ஒழிக்கணுன்றாங்க. மந்திரிய முதல் அதிகாரி முதல் எல்லாருக்கும் லஞ்சம் போகுது. எல்லாருக்கும் கொலை கொள்ளை எல்லாத்துக்கும். ஒரு கொலை பண்ணிட்டா மறாத ஒரு 2 மாசத்துல வெளியே வந்துடுறானுங்க. நான் ஆணவ கொலை, ஆணவ கொலை. நாங்க வந்து எல்லாரையும் காப்பாத்துருக்கிற அரசு 40க்கு 40 40க்கு 40ன்னு பெருமையா பேசுறீங்களே. ஏன் விருதுநகர்ல வந்து பிரபாகரன் ஜெயிச்சாச்சு, நல்லா தெரியும். ஆனா தோத்தன்னு அறிவிக்கிறீங்க. எத்தனை மணிக்கு போய் வாங்குறீங்க? நியாயமான முறையில் எண்ணினீங்களா? அந்த ஒரு தொகுதி மட்டும் எங்க கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா இந்த சாவுக்கு ஒழிச்சிருக்காங்க. எங்க டெல்லியில ஒழிச்சிருக்கும் பிரபாகரனுடைய குரல் ஒழிச்சிருக்கும். ஏன்னு சொல்றேன்னா அதை செய்ய தவறிட்டானுங்க. பயம் பயம். ஏன் நான் சொல்றேன்னா அன்னைக்கு ப. சிதம்பரத்தை எப்படி இந்த திமுக அரசு காப்பாத்திச்சோ எம்பியில, அவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணும். அதே மாதிரி மூணாவது முறையா இவர் ஜெயிக்கணுன்றதுக்காக அவரை வந்து திமுக அரசு இந்த ட்ரிப்பும் அதிகாரிகளை நிர்பந்தம் பண்ணி தான் ஜெயிக்க வச்சது. அதனால எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா இந்த கள்ளச்சாராயம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து சாதாரணமாக இந்த ஆர்ப்பாட்டம் இது தொடருமானால், நிச்சயமா இது தொடருமானால் பிரேமலதா விஜயகாந்த் பொதுச் செயலாளர் அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சிறங்கிறப்பு போராட்டம் கண்டிப்பா நாங்கள் எங்க மாவட்டத்தில் உள்ளவங்க tamilnadu ஃபுல்லாக சிறங்கிறப்பு போராட்டம் கண்டிப்பா நடத்துவோம். இது வந்து முதல் படி. இது தொடருமானால், இது தொடராத நீங்க காப்பாத்திக்கணும், புரியுதுங்களா? அதுதான் நல்லது. நீங்க எத்தனை விஷயத்துல வந்து தமிழக மக்களை ஏமாத்துறன்றது நல்லா தெரியுது. ஆனா தமிழக மக்கள் உங்களை நம்புறாங்க. ஆனா அதை நீ இன்னைக்கு கூட சட்டசபையில வந்து அதிமுக வெளிநடப்பு செஞ்சாங்க. காரணம் என்னன்னா அவங்களும் அந்த கொலைக்கு சிபிஐ விசாரணை தேவை, அதுதான் நியாயமான முறை. இதுல வந்து சாதாரண அதிகாரிலாம் தொடர்பு இல்லை, மந்திரி முதல் கலெக்டர் உள்பட போலீஸ் அதிகாரி உள்பட எல்லாருக்குமே தொடர்பு இருக்கு. அதனால நாங்க சிபிஐ விசாரணை கேட்கறோம். சிபிஐ விசாரணைன்னா அது நியாயமான முறையில் நடக்கும். அது சிபிசிஐடியில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால கேட்குறாங்க. நாங்கள் கூட்டணி கட்சி சார்பில் மொத்தமாக நான் கேட்குறதுனா சிபிஐ விசாரணை கண்டிப்பாக தேவை. இது தொடருமானால் நிச்சயமா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக சிறை நிரப்பு போராட்டம் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம், பண்ணுவோம், பண்ணுவோம்னு. அதே மாதிரி இந்த கிருஷ்ணகிரியில் கெஞ்சா அதிகம். இப்போ ஸ்கூலில் நான் வரும்போது கூட பார்த்தேன். நான் சொன்னா போய் பிடிப்பாங்களா? பிடிக்க மாட்டாங்க. காலேஜ் எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. ஓனா போய் செக் பண்ணி பாருங்க, மாறு வேஷத்தில் செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதோ தெரியாது நடக்குதோ எனக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சுதான் நடக்குது என்ன மாதிரி அரசியல்வாதி கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதுக்கு ஆதாரம் இருக்குது, எங்ககிட்ட இருக்குது. விற்கிற இடத்துல எங்கே இருக்குன்னு எங்ககிட்ட இருக்குது. அது ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? ஒரு நடவடிக்கை ஒருத்தன் வந்து தப்பு செய்கிறான்னு நாங்கள்லாம் சொல்லத்தான் முடியும். ஆளை நாங்களே பிடிச்சிக்கணும்னா அப்போ உங்களுக்கு எதுக்கு? அதை நாங்களே பண்ணிட்டு போடுவோமே. அதை நாங்கள் பண்ணால் தப்புன்னு சொல்லுவீங்க, நீங்கள் அது பண்ணுங்க, அதுக்கு தான் நாங்கள் இருக்கீங்கன்னு. நான் கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் போய் ஒரு ஒரு காலேஜ் வாசல்லையும் ஸ்கூல் வாசல்லையும் எல்லா இடத்துலையும் செக் பண்ணுங்க. கண்டிப்பாக அங்கே கிடைக்கலன்னா அப்புறம் வந்து கேளுங்க. நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கோம். கரெக்டாக சொல்கிறேன். இது நடவடிக்கை எடுக்கலைன்னா நிச்சயமாக இந்த ஒருங்கிணைந்த krishnagiri மாவட்டத்தின் சார்பாக சிறை நிரப்பு போராட்டம்னா ஒரே இடத்துல நாங்கள் பண்ண மாட்டோம். தெளிவாக நோட் பண்ணிங்க. IAS இருந்தால் ஒரு இடத்துல பண்ண மாட்டோம். ஒன்றிய வாரியமாக எங்கெங்க போக்குவரத்து இருக்கோ அங்கங்க நாங்கள் சிறை நிரப்பு போராட்டம் கண்டிப்பாக விரைவில் நடத்துவோம். இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமா இந்த tamilnadu ஃபுல்லாக இல்லை, நீங்கள் krishnagiri மாவட்டத்தில் இந்த போதைப் பொருள் உலாத அளவுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் போகிறோம். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சிறை நிரப்பு போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் கள்ளச்சாராய சாவுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் கள்ளச்சாராய வாழும் எங்கள் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும். படிப்படியாக சொன்னாயே.
அனைவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.